நல்லா உழைச்சிட்டு இருந்திருப்பீங்கம்மா. அப்போ நிறைய படங்கள் பண்ணியிருப்பீங்க.
ஆமாம்,
தனக்குன்னு கொஞ்சம் சேர்த்து வச்சிருந்திருக்கலாம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்களா?
சொந்தக்காரங்க எல்லாம் வந்து பிடுங்கிட்டு போயிட்டாங்க, எல்லாம் போயிடுச்சு, அவ்வளோதான். சொந்தம் சொல்கிறத எடுத்து கொடுத்துட்றோம். அதுக்கப்புறமா தான் கஷ்டப்படுது, நமக்குன்னு ஒன்றுமே இல்லை அப்படின்னு.
ம்.
அப்புறம் அந்த வீட்டில் என்ன இருக்குது? ஒன்றும் கிடையாது.
அதை இப்போ ஃபீல் பண்றீங்களா? நம்ம கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கலாம்.
இப்போ ஆமாம், அதுதான் ஃபீல் பண்ணுறேன். இதை மாதிரி நம்ம எடுத்து வச்சுக்காம விட்டுட்டோமே, அதுதான் பெரிய தப்பாக போச்சு.
ம்.
அதனால தான் இந்த பையனும் கஷ்டப்படுறான். அவனை பற்றி கவலை இல்லை, இவன் கஷ்டப்படுறான். அதுதான் மனவேதனையாக இருக்குது.
ம்.
இது அவர் இப்போ நல்லது பாசம் எனக்கு ஒரு பண்ணாருன்னா ஏதோ நிம்மதியாக இருப்பேன் நான் கொஞ்ச நாளைக்கு.
ம்.
இல்லைன்னா இருக்க மாட்டேன். என் உடம்பு உங்களுக்கே தெரியுது அந்த மாதிரி.
சொந்த பையன் வந்துட்டு இப்போ ஃபோன் எடுக்கலன்னு சொன்னீங்க. இப்போ உங்ககிட்ட நிறைய பயனடைஞ்சு உங்க சொந்தக்காரங்க யாராவது ஃபோன் எடுத்தாங்களா? ஏதாவது உதவின்னு சொல்லி வந்தாங்களா?
ஆஹா, யாரும் வரல, சொந்தக்காரங்க யாரும்.
அவங்களும் வரல. ம். ஓகே.